கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் யோவான் 16ஆம் அதிகாரம் அதன் 20வது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து கூறுகிறார். இந்த வருடத்திலே ஆரம்பம் முதல் இந்த நாள் வரையும் கர்த்தர் நம்மை கண்ணின் கருமணி போல பாதுகாத்தார். எவ்வளோ ஆபத்துகள், எவ்வளோ நாசமோசங்கள், எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ வியாதிகள், எவ்வளோ வியாகுலங்கள், எவ்வளோ பாரங்கள் சுமந்து வந்த போதிலும் என் மீட்பர் அந்த பாரத்திற்காக, அந்த வியாதிக்காக சுமந்த சிலுவையை நிமித்தம் கர்த்தர் இன்றைக்கும் நம்மை விடுவித்து இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. இந்த யோவான் 16ஆம் அதிகாரம் தொடங்குகிறதை எப்படி தொடங்குதுன்னா, நீங்கள் என் நிமித்தம் அநேக பாடுகளை படுவீர்கள் என்று. ஏன் இப்படி சொல்லுகிறார்? காலம் கடைசி காலம். நாம் கிறிஸ்துவுக்கென்று சாட்சியாக இருக்கும்போது அது இந்த உலகத்துக்கு பிடிக்காது. ஆதி அப்போஸ்தலருடைய காலத்தில் அவர்கள் கிறிஸ்துவுக்கென்று சாட்சியாக நிற்கும்பொழுது எப்படி இந்த உலகம் அவர்களை வஞ்சித்ததோ, எப்படி இந்த உலகம் அவர்களை கொலை செய்யும்படி வகை தேடினதோ, அதே போலதான் இப்பொழுது நமக்கும் அந்த சம்பவங்கள் எல்லாம் நேரிடும். இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகம் பகைத்தது. அதனால நம்ம மட்டும் பகைக்காதா என்ன? கண்டிப்பா பகைக்கும். ஆனாலும் அதிலே கிறிஸ்துவுக்குள் உறுதியாய் நிற்க வேண்டும் என்று தொடங்குகிறார். இந்த அதிகாரத்தை எப்படி முடிக்கிறார் என்றால், உலகத்தில் உங்களுக்கு அநேக உபத்திரவம் உண்டு, உங்களுக்கு உபத்திரவம் இருக்குது என்று உபத்திரவத்தை குறித்து சொல்லி, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. பாடுகள் இருக்கு, வியாகுலங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று நாம் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே இந்த வாழ்க்கையிலே, நம்மளுடைய இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே நமக்கு எதிராக எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், வியாகுலங்கள் வந்தாலும், வேலை இல்லாதவைகள் வந்தாலும், நம்மளுடைய சொத்துக்கள் எல்லாம் அடுத்தவர்கள் அபகரித்து விட்டார்கள் என்ற சூழ்நிலை வந்தாலும் கவலையப்படாதீங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஏனென்றால் அந்த சூழ்நிலை எல்லாம் ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. அவருடைய வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுந்து போகாது. இதை விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் பிடித்து இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை வைத்து ஜெபிப்போமே ஆனால் நமக்கு என்னென்ன துக்கங்கள் எல்லாம் இருக்குதோ அந்த துக்கங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் கர்த்தர் சந்தோஷமாக மாற்றி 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 நமக்கு தருவார்.
இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது, மெய்யாகவே மெய்யாகவே நீங்கள் அழுது புலம்புவீர்கள். ஆமா, இந்த உலகத்துல வாழும்போது நம்ம அழுது புலம்பணும் என்று இந்த உலகம் பிரியப்படும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கிறோம் இல்லையா? யோபு நல்லா இருந்தான். நல்லா இருந்த அவனை அழுக வைக்கணும் என்பதற்காக பிசாசு ஆண்டவர் இடத்தில் போய் அனுமதி கேட்கிறான். ஒருத்தன் நல்லா இருந்தா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவோடு சேர்ந்து இருக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம நல்லா இருப்போம். எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய தேவனுடைய திட்டத்தை நாம் நிறைவேற்றி வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் நல்லா இருப்போம். ஆனால் அப்படி நல்லா இருந்தா இந்த உலகத்துக்கு பிடிக்காது. அதனால் நம்மை தேவனுடைய பாதையிலிருந்து விலகி வரும்படி பலவித நமக்கு எதிரான சூழ்நிலைகளை இந்த உலகம் கொண்டு வரும். தேவனுடைய திட்டத்திலிருந்து, அவருடைய மந்தையிலிருந்து நம்மை வெளியேற்ற வேண்டும் என்று இந்த உலகம், இந்த வஞ்சனைக்காரன் அநேக திட்டங்களை எடுத்து நம்மை வஞ்சிக்க முன் வருவான். நாமும் ஒரு சில சூழ்நிலையில் நிமித்தம் நாம் அழுது புலம்பி துக்கித்து கொண்டிருப்போம். இதை பார்த்து இந்த உலகம் சந்தோஷப்படதா செய்யும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. இப்பொழுது வேணா நீங்க அழுது புலம்பிட்டு இருக்கிற வேணா மாதிரி இருக்கலாம். இப்பொழுது வேணா எல்லாவற்றையும் தொலைத்து விட்டது போல இருக்கலாம். இப்போ இந்த சூழ்நிலையில் வேணா நீங்க நெருக்கப்படுகிறவர்கள் போல இருக்கலாம். ஆனால் நாள் ஒன்று வரும், என் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வியாகுலத்தையும் உங்களுடைய பிரச்சனையும் கையில் எடுக்கும் பொழுது உங்கள் துக்கங்கள் யாவையும் சந்தோஷமாக மாற்றி தருவார் என்று கர்த்தர் இன்றைக்கு நமக்கு உறுதியை தருகிறார். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் என்றல்ல இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக போவது. இந்த கிடைத்த வாழ்க்கையை நான் இயேசுவுக்காக கொடுப்பேன் என்று உற்சாகத்துடன் மனப்பூர்வமாய் அவருக்கு நாம் தொழுது கொள்ளும் போது, அவரை நாம் பணிந்து கொள்ளும் போது நமக்கு என்ன கிடைக்கும் என்று நாம் கேட்க வேண்டியதில்லை. நாம் கிடைத்ததுக்கெல்லாம் கர்த்தரிடத்தில் நன்றி சொல்லி கடந்து போய் கொண்டே இருப்போம். ஏன்? நமக்கு முன்பாக போகிறவர் ஜீவனுள்ள தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அவர் இந்த உலகத்தை ஜெயித்தவர். ஆகையால் நானும் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று விசுவாசத்துடன் சொல்லி உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற வாக்குத்தத்த வசனம் இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லாருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கிரியை செய்யும் என்று விசுவாசித்து கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.